கடவுள் நம்ம கூட எப்பவுமே இருக்கிறாரு. கடவுளே நம்ம கெதின்னும் போது நமக்கு எதை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்ல. நம்மளுடைய மனசு நல்ல மனசு இருந்தால் எதையும் நேரம் காலம் எதுவுமே நாம் பார்க்க தேவையில்லை.
இதில் பிளீச் அடிக்குது.
நமசி. இன்று வந்து பார்த்தோன்னா அமாவாசை. இந்த அமாவாசை வந்து பார்த்தோன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கிரகணம்னு ஒன்று இருக்கும். இந்த கிரகண நேரத்தில் வந்து எல்லா கோயிலும் மூடிடுவாங்க. ஆனால் கிரகண டைமில் வந்து நம்ம வந்து எந்த மந்திரத்தை நம்ம அழிக்கக்கூடிய மந்திரம், அந்த பில்லி சூனி எவ்வளோலாம் இன்றைக்கி ஈஸியாக அழியும். இந்த பில்லி சூனி, ஏவல், நோய், இந்த மாதிரி கட்டுகள், தடைகள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த டைமில் நடக்கும். அதே பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் கோயில் திறப்பாங்க, மூடிடுவாங்க. நான் திறந்துட்டு நான் செய்வேன். காரணம் என்னென்னா நமக்கு கடவுள் வந்து பார்த்தோன்னா 24 மணி நேரமும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். நமக்கு நம்மளுடைய மனசு நல்ல மனசு இருந்தால் எதையும் நேரம் காலம் எதுவுமே நாம் பார்க்க தேவையில்லை. குரு வர, சொக்கர் வர, அந்த வர, இந்த வர எதுவுமே தேவையில்லை. மனசு ஒன்று தூய்மை இருந்தால் கடவுள் நம்ம கூட எப்பவுமே இருக்கிறாரு. கடவுளே நம்ம கெதின்னும் போது நமக்கு எதை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்ல, நல்ல நேரத்தை பார்க்க தேவையில்ல. அதே மாதிரி யார் ஒருத்தர் வந்து இந்த 64 கணபதி, இந்த 64 கணபதி, ரத்த கணபதி, உச்சி மாதிரி இந்த மாதிரி பல்லாயிரம் பல அவதாரங்கள் இருக்கும். இதில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான அவதாரம் வந்து 64 கணபதி. இந்த 64 கணபதி இருக்கிற இடத்துல வந்து யார் ஒருத்தர் அமைதியாக உக்காந்து அதுக்குண்டான மந்திரங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட பேய் இருக்கட்டும், பில்லியம், சூனி, ஏவல் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லாமே மாரணம்ன்றது வந்து அழிக்கக்கூடிய விஷயம். இந்த அழிக்கக்கூடிய மந்திரம் எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா இந்த மாதிரி நோய் அழிக்கிறதுக்கும், இந்த மாதிரி பில்லி சூனி அழிக்கிறதுக்கு, ஏவல் அழிக்கிறது தான் கடவுள் விட்டது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் மாந்திரிகத்தில் தவறான ஒரு விஷயத்த எல்லாம் அந்த மந்திரத்தை தப்பான ஒரு சில சூனியத்துக்கும் உங்களை இந்த மாதிரி கை கால் வராமல் பண்ணுறதுக்கு இதுக்காக நிறைய பேர் தப்பான முறையில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் வேண்டாம், நல்ல முறையில் இந்த மந்திரம் மக்களுக்கு நல்லது போய் செய்யணுன்னுக்காக நம்ம எல்லாத்தையும் மாற்றி இன்றைக்கி எல்லாருடைய இதுலேயும் எல்லாமே மந்திரங்கள் அதி ரகசிய மந்திரம் யாரும் வேணும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அது மீறி அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மாரணம்ன்ற விஷயங்கள் சொல்லும் போது உடம்புல இருக்கிற பில்லி சூனி ஏவல் மாரணம் ஆயிரும். அதே மாதிரி உச்சாடனம்னா உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா காற்று கருப்பு பேய் பிசாசு வியாதிகள் எல்லாமே உச்சாடனம் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம பண்ணலாம். அதுக்கு முன்ன வந்து பார்த்தோன்னா நம்ம அதுக்கு தகுந்த இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உக்கிரமான தேவதை வந்து பார்த்தோன்னா உச்சிஷ்ட காளி. இந்த உச்சிஷ்ட காளின்றவங்க வந்து பார்த்தோன்னா உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா அந்த அம்மா. ஏன்னா இந்த நீங்கள் எந்த ஊரில் போங்க, எந்த தேவதை இருந்தாலையும் இந்த உச்சிஷ்ட அம்மாக்குள்ளே தான் எல்லா தேவதையும் இருப்பாங்க. இதுக்குள்ளேருந்து தான் எல்லா தெய்வம், எல்லா பெண் தெய்வம் மொத்தம் அத்தனை தேவதைகள், சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், யோகிகள், இப்போ இருக்கிற காளி மயானங்கள், ருத்தர்கள், சுடுகாடு, இந்த மாதிரி வழிபடுறாங்க. அத்தனை காளியும் இந்த உச்சிஷ்ட காளிக்குள்ளே தான் இருக்கும். செல்லியம்மா, இந்த மாதிரி பார்வதி, இந்த எத்தனையோ அவதாரங்கள் இருக்கும். எல்லா இதுவும் மாரியம்மா, செல்லியம்மா, இன்னும் பார்த்தோன்னா நாகலம்மா, இந்த மாதிரி எவ்வளோ பெண் தெய்வங்கள், வராகி, பிரித்திங்கிற தேவி, இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்கும். இந்த தெய்வங்கள்லாம் எங்கேருந்துன்னா எல்லாமே எங்கன்னா இந்த அம்மா உடலுக்குள்ளேருந்து தான் எல்லாமே வரும். இவங்க தான் உச்சிஷ்ட காளின்னுவாங்க. இந்த உச்சிஷ்ட காளி வந்து உலகத்துக்கே தாய். இவங்க தான் உலகத்துக்கே தாய். இந்த அம்மா தான் வந்து எல்லா சக்தியும் இவங்க கிட்ட தான் இருக்கும். இவங்க கிட்ட இருந்து தான் எல்லாருக்கும் மும்மூர்த்திகளுக்கே சக்தி கிடைச்சது. அந்த ஆயுதங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லாமே இருக்கும். உச்சிஷ்ட காளி கிட்ட வந்து பார்த்தோன்னா இல்லாத ஆயுதமே கிடையாது. ஆயுதன்றது வந்து பார்த்தோன்னா சக்தி. இப்போ இந்த சங்கு, வீச்செறிவு, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து நமக்கு ஆயுதமாக தெரியும். அதெல்லாம் ஒவ்வொரு தெய்வங்களுடைய ஆன்மா, மகான்களுடைய ஆன்மாவும் அந்த ஆத்மாவும் அது அது ஒவ்வொன்றும் வேலை செய்யும். இப்போ சங்கு, சக்கரம், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுடைய எல்லார் கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களும் உச்சிஷ்ட காளி கிட்ட இருக்கும். இந்த உச்சிஷ்ட காளி யார் வழிபடுறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு இந்த ரத்த கணபதி இது பண்ணாலும் மோட்சியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு மறுபிரிவே இருக்காது. அதே மாதிரி இந்த ஆசைன்றதே குறைஞ்சிரும். மனிதனுக்கு அந்த ஆசை, பொண்ணாசை, பெண் ஆசை, அந்த மண் ஆசை, தங்கம், பணம், இதெல்லாம் அந்த ஆசையை குறைஞ்சிரும். இந்த ரத்த கணபதி இந்த இது பண்ணும்போது வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியை மட்டும்தான் தேடி குடிக்கக்கூடிய விஷயம் இந்த ரத்த கணபதி கிட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த உச்சிஷ்ட காளி கிட்ட இருக்குது. இந்த ரத்த கணபதி 64 கணபதி இந்த உலகத்தில் எங்கே நீங்கள் எந்த கோயிலுக்கு என்னென்ன பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறியோ அத்தனை விஷயமும் இந்த 64 கணபதிக்குள்ளவே எல்லா சக்தியும் இருக்கும். அந்த 64 கணபதி இப்போ ஒரே ஒரு கணபதியில் நான் ப்ரொடெஸ்ட் பண்ணி இறக்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது 64 கணபதி உருவாயிரும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து அதே அமாவாசை பௌர்ணமி நாளில் ஒரு நாள் முன்ன நம்ம வந்து இந்த நைட்டு நம்ம மாரண ஹோமம், அந்த தண்ணியில் மந்திரம் ஜெபிச்சு கொடுப்போம், விபூதியில் கொடுப்போம், மூலிகையில் ஜெபிச்சு கொடுப்போம். நான் இரவில் வந்து அதை பண்ணிவிட்டு அதை படுத்து இங்கே தூங்கினாங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட சக்தியும் எல்லாமே போயிடும். நைட்டு எத்தனையோ பேர் படுத்திருப்பாங்க. படுத்தவங்க யார் யார் நைட்டுங்க கைத்துங்க? ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் கிடைச்சிச்சா? ஜோரா சொல்லுங்க.
ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா ஜோரா சொன்னா தானே. பாருங்க, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய இதுவும் புகழ் வந்து பார்த்தோன்னா தெய்வத்துடைய புகழ் இன்னும் ஒரு நாள் இங்கே படத்தாவே அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, நான் 11 மணிக்கு உக்கிரமாக அந்த அம்மாவை இது பண்ணி கொண்டு வந்துடுறேன். யார் யார் உடம்புல என்னென்ன இருக்கோ அழிக்க சொல்லி விட்டு நம்ம பாட்டு போயிடுவேன். அப்போ உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் அழிஞ்சிரும். காலையில் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது நைட்டு பூஜை முடிஞ்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போனோம், கர்ம வினை போக்கணும். இப்போ நிறைய பேருக்கு என்ன பண்ணுறோம், நம்ம எவ்வளோ சாமி கும்பிட்றோம், எவ்வளோ மந்திரம் ஜபிக்கிறோம், எல்லாமே நம்ம போய் அன்னதானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நமக்கு கர்ம வினை மட்டும் தீர்றதில்ல. இதுக்கெல்லாம் காரணம் ஏன் என்னன்றது நம்ம யோசிக்கிறதில்ல யாருமே. என்ன பண்ணுவோம், திட்டுவோம், என்னடா சாமி நம்ம ஓடி ஓடி சாமி கும்பிட்டோம், இந்த சாமி நம்ம பார்த்துலேன்ட்டு உடனே அடுத்த சாமி போகிறது, இப்படி தான் போவோங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற கர்மாவை குறைக்கணும்னா மற்றவங்களால முடியாது, நம்மளால தான் முடியும். ஏன்னா நம்ம கர்மத்தை குறைக்கணும்னா நாம் என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய கர்மம் போயிடும். இதுதான் மெயின். நம்ம அதை விட்டு போட்டு போய் உனக்கு கர்ம எனக்கு பிறக்கறன்ட்டு ஒரு 50,000 கொடுக்குறேன், எனக்கு இந்த பரிகாரம் பண்ணு, இந்த அன்னைக்கு போய் ராமேஸ்வரம் போகிறேன், காசிக்கு போகிறேன், இங்கெல்லாம் போய் பண்ணனா கூட நீ என்ன கர்மமும் போகாது. நம்ம உணர்ந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட அந்த கர்ம போக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம தாய் தந்தையை அன்பாக நேசிக்கணும். தாய் தந்தையை தினமும் பக்தியோட வணங்கணும். இதுதான் முதல். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் பாதி கர்மம் போயிடும். தாய் தந்தை மனசு குளிர்ந்தால் நிச்சயமாக எப்படியாப்பட்டவங்களும் டக்குன்னு வளர்ந்துடலாம். தாய் தந்தை தவறானுங்கள், நிறைய பேருக்கு தாய் தந்தை தப்பான புத்தி, ஏன்னா அக்கம் பக்கங்கிறவங்களாம் சொல்லி கொடுத்து கெட்ட உருவாக்கிடுறாங்க. இருந்தாலும் நம்ம அந்த தாய் தந்தை தான் நமக்கு முதல் கடவுள். அப்படியேப்பட்ட முதல் கடவுளை நம்ம மனசார ஏற்றுக்கணும்னா நிச்சயமாக நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை கர்மாக்களும் போயிட்டு வாழ்க்கையில ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சிரும். அடுத்து நம்ம என்ன பண்றோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கு ஒன்று அன்புன்றதே இருக்கிறதுல கோவப்படுறது, கோவப்படுறதுனால என்ன சண்டை வர்றது, சண்டை வந்தால் என்ன ஆகும், ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி போய் நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சிருது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நம்ம கோவப்படுறதுனால தான். அதே பொறுமை இருந்தால், நம்ம கோவப்படாமல் இருந்தால் நம்ம அப்படியே இருந்துடலாம். அந்த மாதிரி இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்புன்ற இதை நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக உங்களுக்கு கோபத்தன்மை இருக்காது. அந்த கோபம் நம்மளை விட்டு போச்சுன்னா நம்மளை விட்டு கர்மம் போன மாதிரி. ஒரு மனிதன் இங்கே இருக்கிற, நான் இங்கே இருக்கிறேன், நீ என்னன்னா என்னை திட்டு, சாந்தமாக வந்து போயிட்டு எல்லாம் கடவுள் பார்த்துக்கிறான்னு போயிட்டா முடிஞ்சு போச்சு. அதே நீ திட்டு என்னையவே திட்டன, டே நீ போய் ஒன்று அடிக்க, நான் ஒன்று அடிக்க, அது என்ன ஆகுன்னா பிரச்சனைகள் போய் நமக்கு அது என்ன கெட்ட வழியில் கொண்டு போய் கோவத்தை உருவாக்கி நாம் என்ன பண்ணுறோன்னா கோர்ட்டு கேஸு ஜெயில் இந்த மாதிரி போக வேண்டியது வரும். அதனால தேவையில்லாத ஒரு விஷயம், மனதை தூய்மையாக்குங்க. மனதை தூய்மையாக்க ஆக்க நம்மளுடைய கர்மாக்கள் நம்மளை விட்டு போயிடும். நிறைய பேருக்கு கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் வரோம், அதெல்லாம் ஒரு திருப்தி கிடையாது. ஒரு கோயிலுக்கு போனோம்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஒழுக்கங்கள் கற்றுக்கணும். ஏதாவது ஒரு விஷயம், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம ஏன் இப்படி வாழ்கிறோம், ஏன் நம்ம மாற்றி பார்க்கலாமே, நம்ம திருந்தி பார்க்கலாம் என்ற அந்த எண்ணத்தை வைங்க. ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, அந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஏன் நம்ம பிரச்சனை வருதுன்னு நம்ம யோசிக்கணும். அதை விட்டு போட்டு உடனே போயிட்டு மந்திரவாதி கிட்ட கணவன் மனைவி பிரச்சனை எனக்கு மை கொடு மந்திரம் கொடு என்னாலையும் உடனே ஆகாது. அங்கே போனாலும் மை கொடுத்து அது கொஞ்சம் உங்கள் மனசை இப்படிலாம் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ண பண்ணாதான் உங்களுக்கும் வேலை செய்யும். அதே நீங்கள் என்ன பண்ண உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா அன்பை இருந்தால் அந்த கணவன் மனைவி பிரச்சனை வராது. அதனால தான் உலகம் உள்ள இன்னைக்கு கணவன் மனைவி பிரச்சனை அதிகம். அதே மாதிரி நம்ம அதிகமாக வந்து மாமிசம் சாப்பிட்றோங்க. அந்த மாமிசம் சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது, அளவுக்கு மீறி சாப்பிடாதுங்க, அது கோவத்தை உற்பத்தி அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் குறைச்சிங்க. அது கொஞ்சம் குறைச்சிங்கனாவே நம்ம சாந்தாயிடலாம். ஏதோ ஆசைப்பட்டா அப்போ சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. அந்த மாதிரி குறைங்க. அடுத்து வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் பார்க்கும்போது பணிவு இருக்கணும், அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும். இது இருந்தால் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வராது. அது ஒன்று. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வீட்டுங்களில் பார்த்தோன்னா எல்லா குடும்பத்துலேயும் பக்கத்து வீடு எதிரி, அண்ணன் எதிரி, இதே எதிரி தான் எல்லா இடத்துலையும். காரணம் என்னன்னா, நீ நல்லா வாழ்ந்துட்டாவே அவங்களுக்கு பிடிக்காது. மனிதனுடைய எண்ணங்களே அதுதான். இதுதான் சூனின்றது. தனி ஒரு சூனியம் கிடையாது. உனக்கு சூனியம் வைக்கிறது யாருன்னா, அருகில் உள்ள அக்கம் பக்கங்கிறவங்களே அந்த போராம்பு பொச்சரிப்புக்குது பாருங்க, அதுதான் உங்களுக்கு சூனியம், வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் அந்த போராம அந்த கண்டிஷன் என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய உடம்புல இறங்கி அதே நமக்கு சூனியமாயிருந்து நம்ம வாழ்க்கையில என்ன ஆகுது, நமக்கு பிரச்சனை உருவாக்குது. அதனால முடிஞ்ச வரையும் அக்கம் பக்கம் நம்ம அன்பை இருக்க கத்துங்க, பழகுங்க. இல்லைன்னா முடியலன்னா அவங்க ஒதுக்கிட்டு உங்க வேலையை பாருங்க. அந்த மாதிரி பண்ணீங்க. அது ஒரு வாழ்க்கையில ஒரு கர்மவினை போக்கக்கூடிய விஷயம். அடுத்து வந்து நம்ம எப்பவுமே அன்பா இருக்கணும். தூங்கி எழுந்தவொடனே மனைவி கேட்ட பிள்ளைகளிடம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசத்தை அன்பை காமிங்க. நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பிரச்சனை வராது. நீங்கள் என்ன பண்ணுறங்க, பிள்ளைகளை கவனிக்கிறதால அது போய் நிறைய தவறுகள் பண்ணிடும். அப்புறம் வர்றது சாமியார்கிட்ட, சாமி என் புள்ள அடங்கலை, இவனை எப்படியாவது அடை கொடுன்னு வருவோம். அவன் பார்த்தோன்னா நிறைய சேர்த்தி அவன் என்ன பண்ணுவான், நல்லா கஞ்சா சரக்கு அது இதுன்னு அடிச்சு மொத்த இதுவும் உடம்பு பூரா ஏற்றி வச்சுருப்பான். நம்ம என்ன இங்கே மந்திர தந்திரம் பண்ணாலையும் உடனே சரியாக மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பிள்ளைகள் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க கண்காணிங்க, நல்லா பேசுங்க, அன்பை பழகுங்க. அப்படி பழக பழக என்னங்க பிள்ளைகள் தவறான வழியில போக மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணீங்க. அடுத்து இந்த கணவன் மனைவி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காமிச்சுன்னா அதே மாதிரி தவறான எண்ணங்கள் வராது. அந்த மாதிரி பயன்படுத்துங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம வீடு வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு சுத்தமான ஒரு விஷயம் யாருமே வைக்கிறதில்ல. அழகா என்ன பண்றாங்க இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பெண்கள் வந்து எப்பவுமே நல்லா புரிஞ்சுங்க. பெண்கள் வந்து என்றைக்குமே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா அழகாக தலை குளிச்சுட்டு நல்ல குங்குமம் வச்சுட்டு நல்ல மேலே குங்குமம் வச்சுட்டு நல்ல ஸ்டிக்கர் குங்குமம் வைக்காதுங்க, நல்ல மெரூன் குங்குமம் எடுத்து வைங்க. அதை வச்சுட்டு அழகாக மங்களகரமாக உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டுன்னு வந்தாங்கன்னா வீடு நிச்சயமாக சுவைச்சிருக்கும். ஒரு பெண்கள் இதை கரெக்டாக வீடு பண்ணாங்கன்னா அந்த வீட்டில் எந்த கெடுதலுக்கு உண்டான விஷயம் வராது. அந்த மாதிரி பண்ணிங்க. சப்போஸ் அப்படி உங்களுக்கு பணம் பிரச்சனை அதிகமாக இருந்தால் வீட்டில் அடிக்கடிக்கு உப்பு, கோமியம், பால், மஞ்சள் இதை தெளிச்சிட்டு வாங்க.
உப்பை வீட்டில் வச்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணம் பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதான் செய்யும். அதனால நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்றாங்க. வாழ்க்கையில நம்ம கஷ்டம் வரக்கூடாதுன்னா உழைக்கணும். உழைச்சாதான் நம்ம கஷ்டம் தீரும். நீங்க என்ன பண்றாங்க, உழைக்காமே பணம் வரனாலும் வராது. நிறைய பேர் இப்போ எங்கிட்டயே ஃபோன் போட்டு, சாமி ஒரு மை இருக்க உடனே பணம் வருதா, அதை கொடுங்க சாமின்னு கேட்குறாங்க. அது மையை கொடுத்தாலே வராது, நீ உழைச்சாதான் பணம் வரும்னு நான் சொல்லுவேன். என்ன சாமி இப்படி சொல்றியே ஆன்னுவாங்க. அதனால மையையோ ஒரு மூலிகையோ எதுக்குன்னா அதை உன்னை ஊக்க வைக்கிறதுக்கும் உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அது. அது மூலியமா நீ வச்சு நல்லா உழைக்க கத்துங்க. அப்போ பண்ணாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு என்ன ஆகுன்னா அந்த வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய விஷயம் வந்துடும். அந்த மாதிரி பண்ணீங்க. அடுத்து வந்து நம்ம இந்த என்ன பண்றோம்னா, இந்த பிரச்சனைகள் வரும்போது அக்கம் பக்கம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் இந்த கெடுதலுக்கு உண்டான விஷயம் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க எல்லாமே. ஒரு எங்கன்னா ஒருத்தர் 5000 கை கால் வராமல் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா உடனே சண்டை வந்து இரு நீ நாளைக்கு பார்க்குறேன் அது சொல்லிட்டே நிறைய நம்ம கிட்ட வந்தவங்களாம் சொல்லிட்டே செஞ்சாங்கன்னு எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி தயவுசெய்து சொல்கிறேன், பண்ணாதுங்க. இப்போ ஒருத்தர் சூனி ஏவல் பண்ணி விட்றாங்கன்னா நிச்சயமாக அது என்னைக்குனாலும் அவங்களுக்கே வரும். அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா மாந்திரீகத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பணம் வாங்கிட்டு உன் பேரை வச்சு செஞ்சிருவாங்க. இவங்க செய்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க விட்டுற மாட்டாங்க, நான் செய்யல அவங்க சொன்னாங்க செஞ்சாங்கன்னு ஏவி விட்டுருவாங்க. நாளைக்கு அதை என்ன மாதிரி ஆளுங்கிட்ட வந்து நான் திருப்பி விட்டேன்னா எங்கே போகணும்னா அது யார் seivanai வச்சானோ அவங்களுக்கே போகும். அதனால இந்த பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி ஏதாவது seivanai வைக்கிறது இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை நம்ம வாழ்க்கையில தூக்கி எறிஞ்சிருங்க. அது எரிஞ்சிட்டா வாழ்க்கையில நம்ம கரெக்டாக நிம்மதியாக வாழக்கூடிய அந்த யோகம் வந்துடும். ஏன்னா வாழ்க்கையில நம்ம ஒன்று செய்யறது தான் நம்ம பின்னாடி ரெண்டாக வந்து வேலை செய்யும். அதனால முடிஞ்ச வரையும் உங்களால் அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு நன்மை பண்ண முடியல, அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு போதிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் யாருக்கும் இல்லாமல் உன் வாட்டுக்கு போய் வேலைக்கு போயிட்டு நல்ல குடும்பத்தில் போயிட்டு வாப்பாரு, வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிரும், சந்தோஷம் வந்துடும். அந்த மாதிரி பண்ணீங்க.